Welcome to Ammu's lifestyle. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை தொடங்குகிறேன். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுகிற பதிவு உடனுக்குடன் வந்து சேரும். அதன் மூலம் கேட்டு பயன்பெறுவீர்கள். ஆடி கிருத்திகை என்று வருகிறது. விரதம் இருப்பவர்கள் எப்படி இருக்கலாம், பூஜை முறை பயன்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. ஆடி மாதம் என்றாலே அம்மன் வழிபாட்டிற்கு உகந்தது. ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரதம் ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதம் கிருத்திகை விரதம். சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தது விசாக நட்சத்திரத்தில் என்றாலும் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களின் சிறப்புக்கு விரதமாக கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்கு உரியது. முருகனை தாயாக இருந்து வளர்த்த அன்னை பார்வதிக்கு இணையாக பெருமைகள் பெற்றவர்கள் கார்த்திகை பெண்கள். சிவபெருமானிடம் வரம் பெற்ற கார்த்திகை பெண்கள் ஆடி மாசத்தில் வழிபடுவது சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வருகிறது. அதில் கார்த்திகை, தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையது. ஆடி கிருத்திகை அன்று எல்லா முருகன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெறும். திருத்தணி முருகனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்த பக்தர்கள் வருவார்கள். இங்கு இருக்கும் சரவண பொய்கையில் தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. காவடி பிரியரான முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பது, நேர்த்திக்கடன் முடிக்காணிக்கை தருவது மிகவும் விசேஷமானது. 27 நட்சத்திரத்தில் மூணாவது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இது முருகப்பெருமானுக்கு உரியது. கார்த்திகை பெண்களாக வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் உண்டு. கிருத்திகைக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் அன்றே பகல் பொழுதில் இருந்து உணவு அருந்தாமல் இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட்டுவிட்டு விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. மறுநாள் கிருத்திகை அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை வழிபாட்டை முடித்த பின்பு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அப்படி முடியாதவங்க கிருத்திகை அன்று ஒரு நாள் மற்றும் முழு நேர விரதம் இருந்து கொள்ளலாம். தங்கள் உடல்நிலைக்கு தகுந்தாற்போல் விரதம் இருந்து கொள்ளுங்கள். ஜூலை 19ஆம் தேதி 2025 சனிக்கிழமை நள்ளிரவு 12:15 AM மணிக்கு தொடங்கி 20ஆம் தேதி ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10:36க்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமையிலிருந்து விரதம் தொடங்கி ஞாயிறு முழுவதும் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் உடல்நிலைக்கு தகுந்தாற்போல் விரதம் இருந்து கொள்ளலாம். பூஜை முறை: ஆடி கிருத்திகை அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு சுத்தமாக ஆடை அணிந்து முருக மந்திரம் சொல்லி திருநீர் அறிந்து கொண்டு முருகனை நமஸ்காரம் பண்ணிக்கொள்ளுங்கள். முதல் நாளில் சனிக்கிழமை பூஜை அறையை வீட்டை சுத்தம் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை விரதத்தை முடித்து கொண்டு விரதம் முடிக்கும் போது ஒரு டம்ளர் நீரில் துளசி இலை போட்டு அந்த தண்ணீரை குடித்துவிட்டு விரதம் முடிப்பது சிறப்பு. பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். வீட்டில் முருகன் சிலை படம் இருக்கும். எது இருந்தாலும் துடைத்து மஞ்சள் குங்குமம் பூ இலைகள் வைத்து முருகன் படத்தை ஒரு மனை மேல் வைத்து சிவப்பு துணி விரித்து படத்தை வைத்து அலங்காரம் செய்துவிட்டு அல்லது செய்துவிடுங்கள். அல்லது என்கிட்ட முருகன் சிலை இருக்குது, வேல் இருக்குது என்றால் அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுவும் மிகவும் சிறப்பானது. அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், சந்தனம், திருநீறு, பஞ்சாமிர்தம், இளநீர், உங்களுக்கு இருக்கும் பொருள் வைத்து ஒற்றைப்படையில் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்கள் வைத்து செவ்வரளி, செம்பருத்தி, மல்லி, முல்லை போன்ற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டு முருகன் படம் முன்னாடி சட்கோணம் கோலம் வரைய வேண்டும். மனை மேல் வைத்து தீபம் ஏற்றலாம். மனை இல்லாதவர்கள் தரையில் அழகாக சுத்தம் செய்துவிட்டு சட்கோணம் கோலம் வரைந்து கோலத்தில் சரவணபவ என்று எழுதி நடுவில் ஓம் என்று எழுதி கோலத்தில் சுற்றி 6 நெய் தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. பின்பு நீங்கள் எதற்காக விரதம் இருக்கிறீர்களோ முருகனிடம் வேண்டி சொல்லி மனதில் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு முருகன் மந்திரம் 108 முறை சொல்லணும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் அல்லது கந்த அலங்காரம் பாராயணம் செய்ய வேண்டும். எதுவும் தெரியாதுன்னா 108 முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அதன் பிறகு தேங்காய் உடைத்து தீப தூபம் ஆராதனை பண்ணலாம். நெய்வேத்தியம் என்று பார்த்தால் சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் படைக்கலாம். சில பேர் அவர்கள் வழக்கப்படி தலைவாழை இட்டு பாயசம், பொங்கல், வடை, சாதம், சாம்பார் என்று எல்லாம் வைத்து படைப்பாங்க. அதே போல் உங்கள் குடும்ப வழக்கப்படி படையல் செஞ்சுக்கோங்க. முருகனை சந்தோஷமாக நெய்வேத்தியம் வைத்து படைத்து வழிபடுங்க. அதன் பிறகு மாலை நேரத்தில் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று விரதம் முடித்து கொள்ளலாம். கிருத்திகை அன்று முருகனை நினைத்து வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஆடி கிருத்திகையில் முருகனின் வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி திருமணத்தடை சரியாகும், கர்ம வினைகள் நீங்கும், வாழ்க்கை மகிழ்ச்சி உண்டாகும், கிரகதோஷம் நாகதோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், நிலப்பிரச்சனைகள் நீங்கும், சகோதர சகோதரிகள் சங்கடங்கள் தீரும், உயர் பதவி கிடைக்கும், செல்வம் பெருகும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். 27 நட்சத்திரங்களிலும் 9 கிரகங்களிலும் நம் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் கிருத்திகை அன்று விரதம் இருந்து மனதார வழிபடும் போது அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்களில் வழிபட்டால் நினைத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். சஷ்டி விரதமும் இதேபோல் இருந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதம் இருக்கலாம். கிருத்திகை விரதம் எல்லோரும் இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இவங்க மட்டும்தான் இருந்தால் கிருத்திகை விரதக்குரிய பலன் முழு பலன் கிடைக்கும். யார் இருக்கணும் என்றால் திருமண தடை, செவ்வாய் தோஷம், குரு திசையால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இவர்கள் கண்டிப்பாக முருகனை நினைத்து விரதம் இருந்தால் இந்த அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். கிருத்திகை விரதம் இருந்தால் முருகனைப் போல அழகான குழந்தை பிறக்கும் என்று நம்பிக்கை. கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்தால் முன் ஜென்ம கர்ம வினைகள் இன்னல்கள் நீங்கி சகல செல்வங்கள் அனைத்தும் பெற்றுத்தரும். இத்தனை சிறப்பும் நிறைந்த ஆடி கிருத்திகையை உள் அன்போடு முருகனை நினைத்து பிரார்த்தனை செய்து அவரின் அருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல் பெற நம்முடைய Ammu's Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.